பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். RAJA PASTOR உங்க மத்தியில் பேசுகிறேன். ராஜாக்களின் புஸ்தகத்தில் படிச்சிருப்பீங்க, தீர்க்கதரிசி எலியா ரொம்ப வைராக்கியமானவர், கருத்தை ஜெபம் பண்ணுவார். அவர் சொன்னால் மழை பெய்யும், அவர் சொன்னால் மழை நிற்கும். அந்த எலியா தீர்க்கதரிசி போய் ஒரு இடத்துல கேரித்த ஆற்றண்டையில் ஒளிந்திருக்கும்படியாக கர்த்தர் கட்டளையிடுறார். அந்த ஆற்று கரையில் இருக்கிறாரு. அங்கே அப்போ காகம் அப்பமும் இறைச்சியும் காலையிலையும் சாயங்காலம் கொண்டாந்து கொடுக்குது. அங்கே அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். இந்த தண்ணி ஆற்று தண்ணியை குடிக்கிறார். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வற்றி போயிடுது. காக்காலாம் ஒன்றும் லீவு போடல. கர்த்தருடைய கரத்தில் கண்களில் ஒன்று தெரியுது. அந்த சாரி பார்த்து ஒளிமுக வாசல்ல ஒரு ஏழை விதவை மகனோட சேர்ந்து சாக போறா. அவ சாவை நான் விரும்பலை, அவளை கொண்டு அந்த ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அந்த தேசத்துல கொடுக்க போறேன் அப்படின்னு தீர்க்கதரிசிய அங்க கடத்தி கொண்டு போறார். இவ்வளவு நாள் அவரை போஷித்த தேவன், அந்த கேரித்த ஆற்றங்கரையில காகத்தின் மூலமா போஷித்த தேவன் தொடர்ந்து போஷிக்க முடியாதா? நல்ல ஒரு சத்தியத்தை சொல்றேன், ஒரு ரகசியத்தை சொல்றேன். தேவ மகிமைக்காக தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் உங்களிடத்துல ஒரு உதவிக்கு நின்னாங்கன்னா அசட்டை செய்யாதீங்க. அல்லேலூயா. நீங்கள் கொடுப்பது மனிதனுக்கு அல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். தேவனுக்கு உண்மையாய் ஊழியம் செய்கிற அபிஷேகம் பெற்றிருக்கிற அந்த அபிஷேகத்தை ஒரு நாளும் கனவீனப்படுத்தி விடக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பொருள் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போய்விடும். கர்த்தர் கொடுக்கிற அந்த மகிமையின் அபிஷேகம் ஒரு நாளும் அழிந்து போகாது. அது உங்கள் வாழ்க்கையில இருக்கிற நுகத்தடிகளை முறித்து போடும். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய மனிதன், தேவனுடைய மனுஷன் எலியாவை அங்க கொண்டு போய் அந்த அப்பம், சின்ன அப்பம், அந்த சின்ன மாவு, கொஞ்சோண்டு மாவு, கொஞ்சம் எண்ணெய். இதை நான் 35 ஆண்டுகளாக அந்த பிரசங்கத்தை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பல வீடுகளில் பண்ணி அந்த வீடுகளில் ஆசீர்வாதத்தை நான் நடத்தியிருக்கிறேன். நான் பெருமைக்கு சொல்ல, சாட்சியாக சொல்கிறேன், தாழ்மையோட சொல்கிறேன். அந்த அப்பமும் குறையில, அந்த கலசத்தில் எண்ணெயும் குறையில, அந்த பானையில் மாவும் குறையில. பஞ்சம் தீரும் வரைக்கும் திருப்தியாய் சாப்பிட்டாங்க. அந்த சாவை விரும்பல கர்த்தர். அந்த விதவை ஒளிமுக வாசல் இருக்க அந்த விதவையும் அந்த மகனும் இறந்து போவதை கர்த்தர் விரும்பவில்லை. தீர்க்கதரிசிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க அனுப்புறார். உங்க வீட்டுக்கு வருகிற ஒரு உண்மையான ஊழியக்காரர் ஒரு நெருக்கடியோடு வந்தால் அது அவருடைய நெருக்கடி அல்ல, அது உங்கள் நெருக்கடிகளை, உங்கள் மரணத்தை மாற்றி போட்டு ஜீவனை தருகிற ஒரு காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு தேசத்துக்கு கொடுக்கிறார். ஒரு தேசத்தை ரட்சிப்பதற்கு ஒரு தீர்க்கதரிசிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து உங்களிடத்தில் அனுப்புகிறார். தீர்க்கதரிசிகளை கனம் பண்ணுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.